எல்லாருக்கும் வணக்கம். குடி, இது குடிக்கிறவங்களுக்கு எவ்வளோ பெரிய பாதிப்பை ஏற்படுத்துன்றது எல்லாருக்குமே தெரியும். ஆனால் குடிக்கிறவங்களால் இந்த சமூகத்தில் எவ்வளவு பிரச்சனைகள் வருது, இந்த பிரச்சனைகளை எப்படி எதிர்கொள்கிறாங்க, குறிப்பாக பெண்கள், இதை தெளிவாக இந்த சாலா திரைப்படம் பேசுது. இந்த படத்தில் ரேஷ்மான்ற அந்த கதாநாயகி இந்த கதாபாத்திரத்தை ரொம்ப அழகாக எடுத்து பெண்களுக்கான ஒரு குரலை ரொம்ப ஞானமாக நடித்து இந்த படத்தில் வெளிப்படுத்தியிருக்காங்க. இதை தவிர மற்ற நடிகர் நடிகைகள் எல்லாருமே இந்த படத்தில் ரொம்ப அழகாக இந்த திரைக்கதைக்கு முத்து கோக்குற மாதிரி தங்களுடைய கதாபாத்திரத்தை கொடுத்து நகர்த்திட்டு போயிருக்காங்க. எஸ்பெஷலி என்னை எனக்கு ரொம்ப என்னை வந்து அதிர செய்தது இந்த படத்தோட கிளைமேக்ஸ். இந்த கடைசி ஒரு ஒரு ப்ரீ கிளைமேக்ஸ்லேருந்து ஒரு ஃபிஃப்டீன் மினிட்ஸு ரொம்ப யதார்த்தமாக இந்த சமூகத்தில் குழந்தைகளை நம்ம அனுப்பிடுறோம் காலையில் ஸ்கூலுக்கு. ஆனால் யாரை நம்பி அனுப்புகிறோம், இதெல்லாம் நம்ம பார்க்குறதே இல்லை. ஆனால் அதை சார்ந்த ஒரு விஷயத்தை இந்த கிளைமேக்ஸ் பேசுது. கண்டிப்பாக இந்த திரைப்படத்தை நீங்கள் பார்க்கணும். சாலா சல்யூட்.